ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்துல கப்பல்கள் பாதுகாப்பாக சென்று வர்றதுக்கு கால்வாயை தூர்வாரி ஆழப்படுத்தணும் அப்படின்னு அங்க இருக்க மீனவர்கள் கோரிக்கை விடுக்கிறாங்க. அது குறித்த ஒரு தொகுப்பு.
இந்தியாவின் மிக பழமையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த ராமேஸ்வரத்தில் புயல் காரணமாக பாம்பனும் மண்டபமும் துண்டிக்கப்பட்டு இயற்கையாகவே பாம்பன் கால்வாய் உருவானது. பாக் ஜலசந்தி கடலையும் மன்னார் வளைகுடா கடலையும் இணைக்கும் பாம்பன் கால்வாயில்தான் நூற்றாண்டை கடந்த பாம்பன் ரயில் பாலம் அமைந்துள்ளது. 9 மீட்டர் ஆழமுள்ள பாம்பன் கால்வாய் தற்போது வெறும் 2 மீட்டர் ஆழமே உள்ளதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறுகிறார் மீனவர் முருகன்.
பொட்டலாக கடல் பொட்டலாக இருக்குது. கடல் பொட்டலாக இருக்கவும் நாங்கள் தொழில் பண்ண முடியல. ரொம்ப கப்பல் வந்து ரொம்ப சேதமாகுது, ரொம்ப தடங்கல் பண்ணுது. கொஞ்சம் தூர் வாரி விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது. நாங்களும் நல்லா மீன் பிடிப்போம்.
பல கப்பல்கள் கடந்து செல்லும் பாம்பன் பாலத்தில் தற்போது மண் நிறைந்து காணப்படுவதால் குறிப்பிட்ட நேரத்தில் கப்பல்கள் கால்வாயை கடப்பதில் சிக்கல் ஏற்படுவதுடன் காலதாமதமும் ஆகிறது. கடல் மட்டம் குறைந்த நேரங்களில் கால்வாயை கடக்கும் படகுகள் தரை தட்டி நிற்க வேண்டிய சூழலும் உருவாவதாக கூறுகிறார் மீனவர் சங்க தலைவர் ராயப்பன்.
எல்லாம் பெரிய பெரிய கப்பல்லாம் போய் வந்தாங்க. இன்றைக்கி எங்களுடைய நாட்டுப்படகு கூட வந்து போகிறதுக்கு ஆழம் இல்லாமல் இருக்குது. எங்கள் இங்கே உள்ள விசைப்படகுலாம் வந்து ரொம்ப சிரமப்படுது போகிறதுக்கு. இதை வந்து அரசு வந்து உடனடியாக வந்து இந்த பாலத்தை வந்து ஆழப்படுத்தணும், தூர்வாரணும். இந்த சாணம்லாம் வந்து ரொம்ப மூடி கிடக்கு.
பாம்பன் பாலம் தூர்வாரப்படாததால் கடந்த 2013ஆம் ஆண்டு கடற்படையின் இழுவை கப்பல் பாம்பன் ரயில் பாலத்தில் மோதி 16 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சூழல் ஏற்படாமல் இருக்க பாம்பன் கால்வாய் அருகே உள்ள குருசடை தீவு, சிங்கள தீவு இடையே உள்ள நீர்ப்பரப்பில் தொடங்கி பாம்பன் ரயில் பாதை வரை சுமார் 300 மீட்டர் தூரம் தூர்வாரப்பட வேண்டும் என்கிறார் மீனவர் முருகன்.
ஆழம் அதிகமாக இருந்தாக்கா எல்லாம் போகலாம் வரலாம். இது என்ன ஒரு ஆள் மட்டும்தான் இருக்குது தண்ணி. இப்போ இறங்கி பார்த்தோம்னா எல்லா கடலும் இன்னமும் 6 பாகம் 7 பாகம் தண்ணி. இப்போ 2 பாகம் இருக்குது, அதிகம் தான், கம்மி தான். இப்போ தோண்டின வரான் கிடையாதுல்ல. பாம்பன் பாலம் தோண்டினாங்கல்ல, அப்போ எடுத்து அதுதான் நம்ம தோண்டினது. அது வரைக்கும் தோண்டவே கிடையாது.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாரம்பரியமான பாம்பன் பாலத்தை பராமரிக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமா?
பாம்பன் கால்வாயை தூர்வாரப்பட வேண்டும் என்பதே பாம்பன் மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. பாம்பனிலிருந்து பாலாஜி, News 18 Tamil Nadu.